செக்ஸும் ஒரு கலை தான். ஆனால் அது முழு மனசோட அனுமதிக்கப்பட்டதாக இருக்கணும். அதை தவிர்த்து பறிக்கப்பட்டதாவோ கட்டாயப்படுத்தப்பட்டதாவோ இருக்கக்கூடாது. இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாகவே பல நாடுகளில் பெண்கள் அதிக அளவில் கற்பழிப்பு, பாலியல் வன்முறை போன்ற சம்பவத்தால் தங்களுடைய வாழ்க்கையே இழந்துடுறாங்க. இதையெல்லாம் எதிர்த்து பல சமூக ஆர்வலர்கள் போராடிட்டு வராங்க. ஈரோப்பை சேர்ந்த ஒரு பெண் கலைஞர் ஒருத்தவங்க வித்தியாசமாக தன்னுடைய பெண்ணுறுப்பை ஆண்களை தொட வச்சு போராடிட்டு வராங்க. மைலோ மொயாரே சுவிட்சர்லாண்டை சேர்ந்த ஒரு பெண் கலைஞி. இவங்களுடைய வயசு முப்பத்தி ரெண்டு. இவங்க பெண்களுக்கு எதிராக தவறாக நடக்கும் ஆண்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க களமிறங்கி இருக்காங்க. மைலோ மொயாரே மிரர் பாக்ஸ் என்ற ஒன்றை அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இதை பொது இடத்துல வச்சு வினோதமான முறையில் செக்ஸ் மற்றும் கற்பழிப்பு நிகழ்வு குறித்து விழிப்புணர்வு போராட்டம் நடத்திட்டு வராங்க. இவங்க போற இடத்துக்கெல்லாம் மிரர் பாக்ஸை தன்னுடைய கையிலையும் கால்லையும் மாட்டிக்கிறாங்க. இதன் மூலமா மற்ற ஆண்களை தன்னுடைய மார்பகங்களையும் பெண்ணுறுப்பையும் தொட்டு பார்க்க செய்கிறாங்க. அந்த மிரர் பாக்ஸ் உள்ள ஒரு கேமரா இருக்கு. அது கை வைக்கும் ஆண்கள் என்ன செய்யறாங்க அப்படின்றத ரெக்கார்ட் பண்ணும். நான் இங்க நின்றுக்கிட்டு இருக்கிறது பெண் உரிமை மற்றும் பெண்கள் எதிர்கொள்ளும் பாலியல் வன்முறை எதிர்ப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த. ஆண்களைப் போலதான் பெண்களும். பெண்களுக்கு தாங்கள் விரும்பும் போதுதான் செக்ஸ் வச்சுக்கணுன்ற எண்ணமும் உரிமையும் இருக்கு. விரும்பாத போது தொடுறதும் பாலியல் வன்கொடுமை தான் அப்படின்னு மைலோ மொயாரே தான் செல்லும் இடமெல்லாம் பேசிட்டு வராங்க. மைலோ மொயாரே மற்ற ஆண்களை தன்னுடைய மார்பு மற்றும் பெண்ணுறுப்பை தொட அனுமதிக்கிறாங்க. ஆனா அதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு. முப்பது செகண்ட் தான் தொடணும், அதுக்கு மேல ஒரு செகண்ட் கூட தொடக்கூடாது. இதற்கும் சம்மதிச்சு பல ஆண்கள் இவங்களை அணுகிறாங்க. ஜெர்மனில மைலோ மொயாரே மார்பகத்தை தொட்டவங்கள்ல நாற்பது சதவிகிதம் பேர் பெண்களாம். லண்டன்ல ரெண்டு பெண்கள் தன்னுடைய பெண்ணுறுப்பை மிரர் பாக்ஸ் வழியா தொட்டு போனதாகவும் மைலோ மொயாரே சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பெண் கலைஞர் இதே போல ஒரு நிகழ்வை உண்டாக்கினாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. தான் செல்லும் இடமெல்லாம் இவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டும் மரியாதை அளிச்சிட்டும் வராங்க மைலோ மொயாரே. செக்ஸ்ன்றது பெண்கள் மட்டுமே ஆசைப்படுறது இல்லை, பெண்கள் மட்டுமே எப்பொழுதும் அதை அனுபவிக்கிறதும் இல்லை. பெண்களுக்கும் செக்ஸ் ஆசைகள்லாம் இருக்கு. அவங்க விரும்பினா செக்ஸ் வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு ஆண்கள் கற்பழிக்க முயல்வது மனித தன்மையற்ற செயல்னு மைலோ மொயாரே சொல்றாங்க. ஜெர்மனில நியூ இயர் நைட்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் வன்முறைக்கு ஆளாகிறாங்க. இதை எதிர்த்து மைலோ மொயாரே எங்களையும் மதிக்க கத்துக்கங்க அப்படின்ற நேம்போட தன்னுடைய கையில வச்சுட்டு நிர்வாணமா நின்று போராடினாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. கற்பழிப்புக்கு எதிராக மைலோ மொயாரே தன்னுடைய மானத்தை கூட பார்க்காம இது மாதிரியான போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. இதை பார்த்தாவது கற்பழிப்பு சம்பவங்களில் ஈடுபடுற ஆண்கள் திருந்தணும். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.